யாழ்ப்பாணம் ஏழாலையை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி மேட்பெரின்பர்கை வதிவிடமாகவும் பிரித்தானியா லண்டன் ஹெய்ஸை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரஞ்சினி வரதராஜா அவர்கள் 31/3/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கதிர்காமநாதன் காலம் சென்ற புனிதவதி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், வடிவேல் பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், வடிவேல் வரதராஜா அவர்களின் அன்பு மனைவியும், குவேந்திரன், ஸ்ரீதரன், ரவீந்திரன், ராகினி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ரஹிதன், திலக்ஷன், விதுஷன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், தங்கவேல், சோதிவேல், ஞானவேல், கிருஷ்ணதேவி, மைதிலி காலம் சென்றவர்களான தவமலர், பவளவேல், சிவமலர், சந்திரகுமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சந்திராதேவி, இந்திராணி காலம் சென்றவர்களான விநாயகமூர்த்தி, தங்கப்பிரகாசம் ஆகியோரின் பாசமிகு பராமகளும், அபிஷேகா, ரஹிதன், மதுஷன், அக்ஷயா, அஸ்வின், அனோஜ், நிலானா, அக்ஷயன், மிதுன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.